என் பேர் ராஜா. நான் ஒரு சாதாரண டிரைவரு, லாரி டிரைவரு. பெரம்பலூர் மாவட்டம் திருமந்திர கிராமத்தை சேர்ந்தவங்க. என் பையன் பேர் அஜித்குமார். என் மருமக பேர் கனிமொழி. அவருக்கு பிறந்த குழந்தை தான் ஸ்ரீனிகா. அவங்களுக்கு ஒன்றரை வயசு ஆகியும் நிற்கவோ நடக்கவோ முடியல. மரபணு சோதனை செஞ்சப்ப அவங்களுக்கு எஸ்எம்ஏங்கிற மரபணு நோயில் உள்ளதுன்னு டாக்டர்லாம் சொன்னாங்க. அதுக்கு மருந்துன்னு பார்த்தா இந்தியாவில் எங்கேயும் இல்லை, அமெரிக்காவில் தான் இருக்குன்னு சொன்னாங்க. அந்த மருந்தினுடைய விலை என்னன்னு பார்த்தா பதினாறு கோடி ரூபாய். நாங்க நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவங்க. பதினோரு கோடி ரூபாய்க்கு எங்களால என்ன பண்ண முடியும்? எங்கள்கிட்ட அவ்வளோ பணம் இல்லை. மக்களாகிய உங்களை நாடி அவங்க எல்லாம் பணம் அனுப்பிட்டு இருக்காங்க. நீங்க எல்லா டிரைவரு பொதுமக்கள் எல்லாரும் சேர்ந்து என் பேத்தியை காப்பாத்தி கொடுக்கணும்னு கேட்டுக்கிறேன். டிரைவர் நீங்க எத்தனையோ வழியில எல்லா செலவும் பண்றீங்க. நானும் டிரைவர் தான். என் பேத்திய உங்களால முடிஞ்ச பத்து, இருபது, ஐம்பது, நூறு ஏதோ உதவி செஞ்சு என் பேத்தியை காப்பாத்தி கொடுக்கணும்னு கேட்டுக்கிறேன். இந்த பதிவை வந்து எல்லா டிரைவருக்கும், நம்ம சங்கத்து டிரைவர் சங்கத்துக்கு எல்லாத்துக்கும் தெரியப்படுத்தணும்னு கேட்டுக்கிறேன். எப்படியாவது என் பேத்தியை காப்பாத்தி கொடுங்க. என் பையனுடைய வங்கி கணக்கு, கியூஆர் கோடு எல்லாம் கடைசியில கொடுக்குறேன். எல்லாரும் உங்களால முடிஞ்ச உதவியை எல்லாம் சேர்ந்து பண்ணுங்க.
கீழே அவருடைய அவருடைய பெற்றோருடைய போன் நம்பர் கொடுக்குறேன். ஏதாவது நீங்க நேரா போய் கொடுக்கணும்னா கூட கொடுத்துக்கலாம். ஜிபேயை விட கியூஆர் கோடு கொடுக்குறேன். ஏன்னா அப்பதான் டாக்ஸ் இல்லாம அவங்க கைக்கு போய் சேரும். தயவு செஞ்சு உங்களால முடிஞ்ச உதவியை அந்த குழந்தைக்கு செய்யுங்க.